இந்த விமர்சனத்தில் வரும் அத்தனை வார்த்தைகளும் படத்தை எடுத்தவரையும் படத்தில் நடித்தவரையும் புண்படுத்துவதற்கு அல்ல. அப்படி புண்படுத்தியிருந்தால் அடுத்த டைம் நல்ல படம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்னடா அவன் சம்மந்தமே இல்லாமல் லூஸ் மாதிரி பேசுறான்னு பாக்குறீங்களா? VADAKKUPATTI RAMASAMY இந்த படம் பார்த்து நானும் லூஸ் ஆயிட்டேன். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். வடக்குப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல பானையை செஞ்சு வித்திட்டு இருக்காரு ஹீரோ. இவருக்கு சரியா வியாபாரமாகல, நஷ்டமா போய்கிட்டு இருக்கு. அவரு அந்த ஊர்ல இருக்கிறவங்க மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க, பானையும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நாள் காட்டேரி வந்து அவங்க வீட்டு பக்கத்தால எரிஞ்சு இறந்து போயிருது. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாமே அங்க கடவுள் இருக்கிறதா நம்புறாங்க. இதை யூஸ் பண்ணி அங்க கோயில் கட்டி அந்த கோயில் மூலியமா வாழ்க்கையை ரன் பண்றாரு ஹீரோ. ஒரு நாள் அந்த கோயிலுக்கு ஒரு தாசில்தார் வராரு. ஹீரோ மீட் பண்றாரு, சில விஷயங்கள் பேசுறாங்க. அந்த கோயிலை சுத்தி இருக்க நிறைய இடம் அந்த கோயில் பேர்ல இருக்க, அந்த இடத்த வச்சு பிசினஸ் பண்ணலாம், அதுல வர காசு எனக்கு எட்டு சதவீதம் உனக்கு ரெண்டு சதவீதம்னு தாசில்தார் ஹீரோ கிட்ட சொல்றாரு. இதை ஏத்துக்காத ஹீரோ அந்த ஐடியாவை யூஸ் பண்ணி அதுல வர காசு எல்லாமே நம்மளே எடுத்துக்கலாம்னு ஒரு பிளான் பண்றாரு. இது நடக்கணும்னா அந்த ஊர்ல இருக்க ரெண்டு தலைக்கட்டு சைன் போடணும். நீங்க ரெண்டு பேரும் வந்து சைன் போட்டீங்கன்னா இந்த ஊருக்கு அதை செய்யற இதை செய்யறேன்னு சொல்லி சைன் போட வைக்கிறாரு ஹீரோ. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும் போது அங்க பிரச்சனை உருவாகுது. அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாறுது. இதை யூஸ் பண்ணி இந்த படத்தோட வில்லனான தாசில்தார் அந்த கோயிலை சீல் வைக்கிறாரு. ஏற்கனவே அந்த ஊர்ல இருக்கிறவங்க ஒரு முட்டாள், இப்ப வேற கோயிலை மூடிட்டாங்க, ரொம்ப முட்டாளா மாறிக்கிட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த ஹீரோ இவங்களை இன்னுமே முட்டாளாக்கி அந்த கோயிலை ஓபன் பண்ணி அதில் வர கமிஷனை எப்படியாவது நான் வாங்கிடணும்னு ஒரு பிளான் பண்றாரு. அந்த பிளான் என்னன்னா, மெட்ராஸ்ல மெட்ராஸ் ஆகி பரவிட்டு இருக்க மெட்ராஸுக்கு போய் ஒருத்தர் மூலியமா மெட்ராஸ் ஆகி எடுத்துட்டு வந்து இந்த ஊர்ல பரவி விட்டா கோயிலை மூடினதாலதான் கண்ணாத்தா இப்படி ஒரு தண்டனை கொடுத்தான்னு அந்த மக்களை நம்ப வைக்கிறாங்க. அந்த ஊர்ல இருக்க எல்லாத்துக்குமே மெட்ராஸ் ஆகி வந்துருச்சு. இது மட்டும் இல்லாம அவங்க எல்லாத்துக்குமே கருப்பு கண்ணாடி கொடுத்து அந்த கருப்பு கண்ணாடியில கருப்பு பெயிண்ட் அடிச்சு கொடுக்கறாரு. இப்ப அந்த மக்கள் எல்லாமே அந்த கண்ணாடியை போட்டா அவங்களுக்கு கண்ணு தெரியாது, இருட்டா இருக்கும். ஏன்னா அந்த கண்ணாடியில பெயிண்ட் அடிச்சிருக்கு. அந்த முட்டாளங்களும் கண்ணாடி போட்டு எனக்கு கண்ணு தெரியலன்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கண்ணு தெரியாம போயிடும். ஏன்னா கருப்பு கண்ணாடியில பெயிண்ட் அடிச்சதால. அந்த கோயிலை ஓபன் பண்ணாதான் அவங்க எல்லாத்துக்குமே கண்ணு தெரியணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏற்கனவே அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே முட்டாளு. அந்த முட்டாள முட்டாளாக்கி அந்த முட்டாளையும் முட்டாளாக்கி கடைசியா படம் பார்க்குற நம்மள எப்படி முட்டாளாக்குறாங்கன்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. இது பத்தாதுன்னு கூல் சுரேஷும் tamil சினிமா review பிரசாந்தும் ஒரு சைடு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே ரொம்ப ஓவரா இருந்துச்சு. கார்ட்டூன்ல கூட ஓரளவுக்கு லாஜிக் இருக்கும், இதுல அது கூட இல்லை. சரி, லாஜிக் தான் இல்லை, படமாசம் இன்ட்ரெஸ்டா இருக்கணும்ல, அதுவும் இல்லை. ரீசெண்டா கேவலமான மோசமான ஆபத்தான அனிமல் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்துல துளி கூட லாஜிக் இருக்காது. படம் மூணு மணி நேரத்துக்கு மேல இருக்கும். என்னதான் லாஜிக் இல்லைனாலும் ஸ்கிரீன் பிளேவை வச்சு கடைசி வரைக்கும் பார்க்க வச்சிருப்பாங்க. Santhanam comedy ஆர்டிஸ்ட்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Santhanam காமெடினா நடிச்ச படம் காமெடி எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பான்னு சொல்லிட்டாரு. ஹீரோவா நடிச்ச படம் ஒன்னு ரெண்டு படம் ஹிட் ஆனிச்சு, அந்த படமும் நல்லா இருந்துச்சு. ஆனா ஹீரோவா நடிச்ச முக்காவாசி படம் ஃபிளாப் தான். இவர் படம்னாவே அந்த படத்துல காமெடி இருக்கும்னு தான் நிறைய பேர் வருவாங்க. அவர் படத்துல காமெடி இருக்கும், ஆனா மொக்க காமெடியா இருக்கும். ஹீரோவா நிறைய படம் ஃபிளாப் கொடுத்திருக்காரு. இந்த படமும் அந்த லிஸ்ட்ல சேரும். இந்த படம் ஒரு வாரம் கூட ஓடாது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த படத்துக்கு வெற்றி விழா வைப்பாங்க. இந்த படம் அவ்வளவு வசூல் இவ்வளவு வசூல்னு இவங்களே சொல்லிப்பாங்க. இதை வச்சு அடுத்த படத்துக்கு சந்தானம் சம்பளத்தை ஏத்துவாரு. அடுத்த படமா இவரு இதே மாதிரி ஹிட்டான படமா நடிச்சு இவரு பிளாக் பஸ்டர் ஹீரோவா மாறிடுவாரு. இந்த படம் பார்த்ததால VADAKKUPATTI RAMASAMY அந்த ஊர்ல இருக்க நானும் ஒரு லூஸ் ஆயிட்டேன். இந்த மாதிரி படத்தை எல்லாத்தையுமே பார்த்து மனநல பாதிக்கப்பட்ட ஒரு ஸ்டேஜுக்கு போயிருவோம். முண்டாசுப்பட்டி படத்துல கேமராவை பார்த்தா உள்ள எல்லாமே ஓடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேட்டரை பார்த்தா எல்லாருமே பயந்து தான் அந்த இடத்த கிராஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி படம் எல்லாமே வந்துட்டு இருந்தா கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அது நடக்கும்.